அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சலஃபி கொள்கையைச் சேர்ந்த முஜாஹித் என்பவரிடத்தில் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தினுடைய வீரியமிக்க தெருமுனை பிரச்சாரங்கள், மாற்று மதத்தவர்களுக்காக செய்யப்படக்கூடிய Dhava பணிகள், சமூக சேவைகள் குறித்து ஒரு சகோதரரால் கேள்வி கேட்கப்படுகிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாத முஜாஹித் என்பவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இதை நம்ம தைரியம் என்று சொல்லிடக்கூடாது, இதை பாராட்டக்கூடாது, இதை ஆதரிக்கக்கூடாது அப்படி என்ற விளக்கத்துக்கு வருகிறார். என்ன காரணம் என்று கேட்டால், பொதுவாக அறியாமையில் இருப்பவர்களிடத்துல என்ன இருக்கும், ஆவேசம்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய இந்த தைரியமான துணிச்சலான பணிகளை சமூக சேவைகளை ஆவேசம் என்றாரு.
அதாவது வழிகேட்டில் உள்ளவர்கள், அந்த சகோதரர் கேட்டிருந்த சகோதரர் SLTJ குறித்து கேட்டிருக்கிறார். அந்த வழி தவறிய கொள்கையில் உள்ளவர்கள் வீதியோர பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரம் அப்படி என்று சொல்லி அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் முஸ்லிம்களிலே தெளிவற்றவர்கள் என்று அவர்கள் கருதக்கூடியவர்களுக்கும் பகிரங்கமாக தங்களை அடையாளப்படுத்தி பிரச்சாரம் செய்வதை எங்களதில் இருக்கக்கூடிய ஒரு சில சகோதரர்கள் எவ்வளவு தைரியமாக பிரச்சாரம் செய்கிறார்கள், அந்த தைரியத்தை நாம் பாராட்ட வேண்டும், வீரியத்தை நாம் பாராட்ட வேண்டும் என்று சொல்வது சரியா? இவர்களுக்கு இது ஆதரவு வழங்குவதாக அமையாதா? இது அவர்களது வழிகேட்டை நாம் ஊக்குவிப்பதாக அமையாதா அப்படி என்று ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே வழிகேடான விஷயங்கள் என்று தெளிவான Quran உக்கும் சுன்னாவுக்கும் முரண்படுகிறது என்று தெளிவாக இஸ்லாமிய அறிஞர்கள் Quran சுன்னா அடிப்படையில் சொல்லக்கூடியவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களை நாம் எந்த வகையிலும் ஆதரிக்கின்ற இடத்திற்கு போய்விடக்கூடாது. அந்த ஆதரவு என்பது அவர்களது கொள்கையை ஆதரிப்பதும் அமையும். இன்னொன்று, அவர்கள் எவ்வளவு தைரியமாக செய்கிறார்கள், அவர்களுடைய அந்த சேவையை பாருங்கள், இந்த சேவையை பாருங்கள், இந்த நிலைப்பாடை பாருங்கள், அந்த செயல்பாடை பாருங்கள் அப்படி என்று சொல்லி அவர்களது அந்த அதாவது அறியாமையான ஆவேசத்தை, அறியாமையில் உள்ளவங்களுக்கு ஆவேசம் அதிகமாக இருக்கும், அந்த அறியாமையான ஆவேசத்தை அறிவுள்ளவர்களுடைய நிதானத்தன்மைக்கு எதிராக கொண்டு வந்து வைப்பதென்பது இரண்டு வகையில பிழை. ஒன்று, நாம் அந்த வழிகட்ட கொள்கையுடைய இயல்புகளை சரியான முறையில் புரிந்து கொள்ளவில்லை என்பதையும் அது குறிக்கிறது. இரண்டாவது விஷயம், ஒரு வழிகேட்டுக்கு எங்களுக்கு தெரியாமலே ஒரு மறைமுகமான ஆதரவு அந்த இடத்துல ஏற்படுகிறது என்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், புரியாமல் இருக்கிறோம். அப்ப ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒன்று, பொதுவாக அறியாதவர்களிடத்தில் ஆவேசம் அதிகமாக இருக்கும். யார் அறியாமல் இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட வந்து ஆவேசம் அதிகமாக இருக்கும்.
அதுக்கு பிறகு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அறிவுள்ளவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆவேசத்துல புத்தி கூர்மை இருக்கும், நிதானம் இருக்கும் அப்படின்னு நிதானம் இல்லாம பேசுறாரு.
அறிஞ்சவர்களுடைய ஆவேசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்க்கலாம், அதுல நிதானம், புத்தி, அதாவது புத்தி கூர்மை எல்லாமே அதுல கலந்திருக்கும். அறிஞ்சவர்களுடைய ஆவேசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்க்கலாம், அதுல நிதானம், புத்தி, அதாவது புத்தி கூர்மை எல்லாமே அதுல கலந்திருக்கும்.
ஆவேசத்துல புத்தி கூர்மை நிதானமும் இருக்குமாம், அது அறிவுள்ளவர்களிடத்துல. இப்படி வேற என்ன செய்கிறார், அதுல அவரே நிதானம் இல்லாம பேசுகிறார். சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். வேற என்ன சொல்கிறார்? அறியாமையில் இருப்பவர்களிடத்துல ஆவேசம் இருக்கும், அதுதான் Thowheed ஜமாத்தினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறார். அப்படின்னு சொன்னா ஒரு சில ஹதீதுகளை பாருங்க, நீங்க Quran வசனங்களை நீங்க பாருங்க. புகாரியில 3861வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட Hadhees, அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு சம்பந்தப்பட்ட செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்க என்ன செய்யுங்க, இந்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய ஊருக்கு செல்லுங்கள், இங்க யாரிடத்திலும் பேச வேணாம் என்று அர்த்தம். இவர் என்ன செய்கிறார் என்றால், மக்கமா நகரத்தில் பள்ளிவாசலுக்கே போய் அங்குள்ள காபிர்கள் எல்லாம் அழைத்து அந்த இடத்தில் Islam த்தை சொல்கிறார். அடி அடி என்று அடிக்கிறார்கள், மயக்கம் போட்டு கீழே விழுகிறார். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் காப்பாத்துறாங்க. இது ஒரு நாள் நடக்குது. அதோடையாவது அவர் அந்த இடத்திலிருந்து ஓடலை. மீண்டும் மறுநாள் அந்த இடத்திற்கு வருகிறார். மறுநாளும் அதே மாதிரி பிரச்சாரம் செய்து அடி வாங்குகிறார். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து என்ன பண்றாங்க, அவரை காப்பாத்துறாங்க. இப்ப முஜாஹித் நமக்கு சொன்ன மாதிரி சொல்றதா இருந்தா இவர் என்ன சொல்லணும்? அன்றைக்கு இவர் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்த என்ன சொல்லியிருப்பாரு? அபூதருல் கிஃபாரிக்கு வந்து ஆவேசம் அதிகம், அவருக்கு வந்து பொறுமை கிடையாதுங்க, ரொம்ப ஆவேசப்படுறாரு, நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்கன்னு இவருக்கு புரியுது இல்லை அப்படித்தான் எப்படித்தான் சொல்லியிருப்பாரு. இவர் நமக்கு என்ன சொல்கிறாரு அதை அங்கேயும் சொல்லியிருப்பாரு. அது மட்டுமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்கள் என்கிற கட்டளை வந்த உடனே சஃபா மலைக்கு மேலே ஏறி காபிர்களை எல்லாம் அழைத்து பிரச்சாரம் பண்றாங்க, கலிமாவை சொல்றாங்க. உடனே ரொம்ப நெருங்கிய ஒரு உறவினராக இருந்தவன் அபூ லஹப், தப்பல்லக்க, உனக்கு நாசம் உண்டாகட்டும், மா ஜமாத்தனா இல்லா லிஹாதா, இதுக்காகத்தான் எங்களை நீ அழைத்தாயா என்று அவன் கடுமையான முறையில் சாபம் இடுகிறான். இப்ப முஜாஹிதுடைய பாணியில பதில் சொல்றதா இருந்தா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து நிதானம் கிடையாது, ஆவேசப்படுறாங்க, இப்படியா போய் பிரச்சாரம் பண்றது அப்படிதான் இவர் அன்னைக்கு இருந்து அவர் சொல்லியிருப்பாரு. இப்ராஹிம் நபியினுடைய வழிமுறை அவர் புறக்கணிக்கிறார். இப்ராஹிம் நபியினுடைய வழிமுறையை புறக்கணிச்சுட்டு அதுக்கு வந்து புத்தி கூர்மைன்னு பேர் வைக்கிறாரு. எப்படி அல்லாஹ் Quran ல சொல்கிறானே, இப்ராஹிம் நபியுடைய வழிமுறையை பாருங்க, உஃபில் லக்கும் வலிமா தஅபுதூன மின் தூனில்லாஹ், உங்களுக்கும் உங்களுடைய தெய்வங்கள், அல்லாஹ் தவிர்ந்த உங்களுடைய தெய்வங்களுக்கும். இப்ராஹிம் நபி வழிமுறையை பாருங்க, உஃபில் லக்கும் வலிமா தஅபுதூன மின் தூனில்லாஹ், உங்களுக்கும் அல்லாஹ் தவிர்த்து நீங்கள் வணங்கக்கூடிய உங்களுடைய தெய்வங்களுக்கும் சீ என்று சொல்றாரு. அஃபலா தாக்கிலூன், சிந்திக்க மாட்டீர்களா என்று சொல்கிறார்.
காலு ஹர்ரிகூஹு வன்சுரு ஆலிஹத்தக்கும் இன் குந்தும் ஃபாயிலீன். உங்களுடைய தெய்வங்களுக்கு நீங்க நன்மை செய்வதாக இருந்தால் இந்த நெருப்புல போட்டு எரியுங்கள் என்று காபீர்கள் சொன்னார்கள். ஏற்கனவே சிலையை உடைச்ச கோபத்தில் இருக்கிறான். அப்ப எவ்வளவு அழகான முறையில முஜாஹிதுடைய பாணியில நிதானமாக புத்தி கூர்மையா பேசுறதா இருந்தா என்று சும்மாவே இருந்திருக்கணும், எதுவுமே பதில் சொல்லக்கூடாது. ஆனா இப்ராஹிம் நபி என்ன பண்றாங்க, உங்களுக்கும் உங்கள் தெய்வங்களுக்கு ஜீன்னு சொல்றாரு. அப்ப இப்ராஹிம் நபியை பத்தி இவர் அன்னைக்கு இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாரு? இப்ராஹிம் நபிக்கு கொஞ்சம் கூட அந்த பொறுமையே கிடையாது, ரொம்ப கோவப்படுறாரு, ரொம்ப ஆவேசப்படுறாரு. ஆவேசம் அவருடைய பார்வையில் என்னது? தைரியமாக எடுத்து சொல்லக்கூடிய Thowheedh பிரச்சாரத்துக்கு இவர் வச்ச பேர் என்ன? ஆவேசம். அப்ப இப்ராஹிம் நபியோட வழிமுறை என்ன? ஆவேசம். அதை புறக்கணிங்க. ஆனா அல்லாஹ் Quran ல என்ன சொல்கிறான்? முஜாஹிதுக்கு அல்லாஹ் சொல்றான் Quran ல பாருங்க, சூரத்துல் பக்கராவில் 130 வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் என்னது? வமை யர்கபு அம் மில்லத்தி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய வழிமுறையை யாரெல்லாம் புறக்கணிக்கிறார்களோ, இல்லாமன் சஃபிய நஃப்ஸா, மடத்தனத்தில் இருப்பவர்களை தவிர வேற யாரும் புறக்கணிக்க மாட்டார்கள். அப்ப மட்டத்தனத்தில் இருக்கிறாருங்கிறத காட்டுறான் அல்லாவே. அல்லாஹ் சொல்றான் அதை புறக்கணிக்க என்று வேற என்ன செய்கிறார்? இப்ராஹிம் நபியுடைய வழிமுறையை புறக்கணிங்க என்று இவர் சொல்கிறார். அப்ப மக்கள் என்ன செய்யணும்? மக்கள் தெளிவடைந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம என்னது, இப்போ இவ்வளவு நேரம் ஆவேசம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, திரும்ப என்ன பண்ணுகிறாருன்னு சொன்னா அது வந்து கெட்டவர்களை கொண்டு கூட அல்லாஹ் என்ன செய்வானாம், இந்த மார்க்கத்தை வந்து அல்லாஹ் வலுப்படுத்துவானாம். இன்னல்லாஹ லயுஐயிது ஹாதத்தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர், கெட்ட மனிதரை கொண்டு கூட அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வலுப்படுத்துவான்.
ஆம், சில பொழுதுகளில் வழி தவறியவர்களால் சில நலவுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யுஐயிது ஹாதா தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர், கெட்ட மனிதரை கொண்டும் அல்லாஹு தாலா இந்த தீனை என்ன செய்வான், உறுதிப்படுத்துவான். எனவே வழி தவறியவர்களால் சில பொழுதுகளில் அந்த தவறுகள் என்னது அந்த சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
என்ன சொல்ல வர்றாரு? Thowheed ஜமாத் வந்து செய்யக்கூடிய பணிகள் நல்ல பணிகள் தான், மார்க்கத்தை வலுப்படுத்த தான் செய்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு ஒரு விளக்கத்தை அப்படி உல்டா பண்றாரு இவர். நம்மளை வந்து கெட்டவர்கள் என்று சொல்றாரு, இருந்தாலும் நம்மளை கொண்டு அந்த மார்க்கத்தை வலுப்படுத்துகிறார் என்று சொல்கிறார். அப்படி என்று சொன்னா இவர் நல்லவர் தானே அவருடைய பார்வையில. அப்ப அவரை கொண்டு இந்த மார்க்கத்தையே நல்லா வலுப்படுத்தல, இவரை கொண்டு ஏன் இலங்கை மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை, கடை எரிப்புகளை, முஸ்லீம்களுக்கு செய்யப்படக்கூடிய அக்கிரமங்களை, முஸ்லீம்கள் பள்ளிவாசலுக்கு செய்யப்படக்கூடிய கொடுமைகளை ஏன் இவர்களை கொண்டு அல்லாஹ் ஏன் தடுக்கல? இவர்கள் ஏன் அதற்கு எதிராக இறங்கி இவர் வந்து போராட்டம் நடத்தல? நாட்டில் வந்து அனர்த்தங்கள் ஏற்படுகிறது, இவர் ஏன் களத்தில் இறங்கி வந்து துப்புரவு பணியில் ஈடுபடலை? எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று இவருக்கு கண்கூடா தெரிகிறது. ஏன் கோடிக்கணக்கான ரூபாய்களை திரட்டி அந்த மக்களுக்கு ஏன் இவர் வந்து நிவாரண பணிகளை இவரால் ஏன் செய்ய முடியலை? ஒரே ஒரு காரணம் தான், அதை மறைக்கிறதுக்காக இந்த Hadhees ஐ காட்டுறது. என்ன காரணம் தெரியுமா? மக்கள் இவர்களுக்கு பின்னால இல்லை, சும்மா ஸ்கிரீனுக்கு முன்னால் இவர்கள் பேசுகிறார்கள், அதை பார்த்து கமெண்ட் பண்ணுகிற, லைக் பண்ணுகிற, கை காட்டுகிற, விசில் அடிக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இவர்களுக்கு பின்னாலே இருக்குதே தவிர Thowheedh ஜமாத்தை போன்ற ஜனரஞ்சகமான ஒரு அமைப்பு இவங்க கிடையாது. இவங்க கூப்பிட்ட உடனே களத்துல வந்து இறங்கி தன்னுடைய மானம், தன்னுடைய மரியாதை, கௌரவம் அனைத்தையும் தூக்கி ஒரு ஓரத்தில் வைத்து விட்டு உடனே அந்த சாக்கடைக்குள் இறங்கி துப்புரவு பணி செய்கிறானே, அந்த மாதிரி மக்கள் இவங்களுக்கு பின்னால கிடையாது. இந்த தோல்வியை மறைக்கிறதுக்காக வேண்டி இவர் ஜோடிச்ச கதை தான் என்னது? கெட்டவங்களை கொண்டு கூட அல்லாஹ் மார்க்கத்தை வலுப்படுத்துவான். ஏன் உங்களால் அல்லாஹ் ஏன் வலுப்படுத்தல? அதுல வேற என்ன சொல்றாரு? இவங்க ஆவேசத்துல ஒன்று ரெண்டு வேலையை தைரியம் மாதிரி செய்வார்கள். கொஞ்ச நாள் போகும்பொழுது அல்லாஹ் என்ன செய்து விடுவான்? இதை வந்து வெளிக்காட்டி விடுவான்
அந்த துணி உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தங்களது வீதியோர பிரச்சாரங்களை, தெருமுனை பிரச்சாரங்களை, அங்கங்கே நின்று செய்கிற பிரச்சாரங்களை வந்து எப்படி அடையாளப்படுத்துவாங்கன்னா தங்களது வீரமாக அடையாளப்படுத்துவாங்க. ஆனால் ஓரிரு மூன்று வருடங்களில் விளங்கிரும் அது வீரமா அல்லது என்னது அறிவற்ற ஆவேசமா அப்படின்றது கொஞ்சம் காலத்துல என்ன செஞ்சிடும், அது விளங்கிரும்.
அப்படின்னு சொன்னா, இந்த SLTJ அமைப்பு உருவாக்கப்பட்டது 2005ஆம் ஆண்டு. இன்றைக்கு வந்து 2017 ஆகுது. 2-3 வருஷத்தில் நம்முடைய பணிகளை வந்து அல்லாஹ் வந்து வெளிக்காட்டி விடுவான், உணர்த்தி விடுவான் என்று சொன்னா, அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? இந்த அமைப்பு இன்றையோட அன்றைக்கே இந்த அமைப்பு வந்து இழுத்து மூடப்பட்டிருக்கணும். அன்றைக்கு இருந்ததை விட பல மடங்கு இந்த அமைப்பு வளர்ந்துருக்குதா, அழிஞ்சிருக்குதா? பல ஊர்களில் கிளைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா, இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறதா? வளர்ச்சியா வீழ்ச்சியா? 2-3 ஓரிரு 3 வருடங்கள் அல்லாஹ் என்ன செய்து விடுவானாம், நம்முடைய பணிகளை வந்து ஆவேசம் என்று அது பிழை என்று அல்லாஹ் உணர்த்திடுவானுங்கிறார் இவர். அப்ப இப்படி சொல்வது உண்மை என்று சொன்னால் இந்த அமைப்பு இல்லாமாக்கப்பட்டிருக்கணுமே, அதை நம்ம சிந்திக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா அதுல கடைசியா சொல்றாரு, ஒருவேளை இவங்க செய்யறது அறிவுபூர்வமானது என்று நமக்கு விளங்கிட்டுனா, அவருக்கு விளங்குது, இந்த எல்லாத்தையுமே அறிவுபூர்வம் இல்லைன்னு சொல்ல முடியாது. Thowheedh ஜமாத் செய்வதில் நிறைய அறிவுபூர்வமான பணிகளும் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. ஒத்துக்க முடியாம ஒரு வாதம் பண்றாரு. ஒத்துக்கிற மாதிரி காட்டக்கூடாதுல்ல. அதுக்கு என்ன பண்றாருன்னா, அதாவது வந்து அறிவுபூர்வமாக அவர்கள் செய்கிறார்கள் என்று நமக்கு தெரிஞ்சா கூட நம்ம வந்து அதை அறிவுபூர்வமானதுன்னு பாராட்டக்கூடாது, தைரியம் துணிச்சல்னு நம்ம சொல்லிடக்கூடாது. இப்ப தெருமுனையில் நம்ம வந்து என்ன பண்றோம், அடி வாங்குறோம். நம்மளுக்கு எதிராக வந்து தூசணத்திலே நம்மளை திட்டுகிறார்கள், கம்பெடுத்து அடிக்க வருகிறார்கள். நம்ம துணிச்சலை அதையெல்லாம் எதிர்கொள்றோம் பாருங்க. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் மாற்று மதத்தவர்களுக்கு நம்ம Islam த்தை பிரச்சாரம் பண்றோம். இதையெல்லாம் பார்த்த உடனே இவர் என்ன பண்றாரு, அறிவுபூர்வமாக தானே இருக்குது, நல்ல நல்ல வெற்றிகரமாக தானே இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, இதை எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, அமைதியா இருந்துருங்க, <laughs> என்னதான் அமைதியா இருக்கட்டும். அமைதியா இருக்கிறது எதுக்காக? நம்ம ஆதரிச்சுட்டா அவங்களோட வழிகேடுகளை 75% வழிகேடுகளை ஆதரிச்ச மாதிரி போயிடுமா, அதனால அமைதியா இருக்கட்டும்
இரண்டாவது, இதுக்கு நம்ம ஆதரவு வழங்குவது உண்மையிலே நாம் அவர்கள் ஒரு விஷயத்துல உண்மையிலே துணிந்து செய்கிறார்கள் என்று அறிவார்ந்த ரீதியில் துணிந்து செய்கிறார்கள் என்று புரிந்தோம் என்று சொன்னால் நம்ம அதை பாராட்டக்கூடாது, நம்ம அதை அமைதியாக இருந்துடும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பாராட்டுதலின் காரணமாக அந்த பாராட்டுதல் மட்டும் நுழையாது, 75 விதமான வழிகேடுகளுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆதரவு கொடுக்க வேண்டிய ஒரு நிலை என்ன செய்யும் ஏற்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படின்னு சொன்னா, இதே முஜாஹித் ஒரு தடவை என்ன பண்றாரு தெரியுமா? நம்மளை வந்து பாராட்டுறார். அவர் நம்மளை முதல்ல விமர்சிக்கிறார், விமர்சிக்கிறதுக்கு தான் வருகிறார். நமக்கு பின்னால் நின்று இவர்கள் தொழ மாட்டார்கள் அப்படின்னு இவர் சொல்றாரு. சொல்லிட்டு திரும்ப என்ன செய்கிறாருன்னு சொன்னா, இயக்க ரீதியா எடுத்துக்கிட்டா இவங்களை அடிக்கிறதுக்கு யாருமே இல்லை, அந்த அளவுக்கு சிஸ்டமேட்டிக்கா இவர்களுடைய Dhava பணிகள் அமைஞ்சிருக்கிறதுன்னு புகழ்றது யாரு? முஜாஹிதா இல்லையா?
ஆனா அவங்க எல்லாரையும் டீல் பண்றது அப்படி இல்ல, முஸ்லீம்கள் மாதிரி தான் டீல் பண்றாங்க. ஆனா பின்னால தொழ மாட்டாங்க, பின்னால தொழ மாட்டாங்க என்ற லெவலுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள், வந்தார்கள். ஆனா இயக்க ரீதியாக எடுத்துக்கொண்டா அவங்கள தோக்கடிக்க யாரும் இல்லை. இயக்க ரீதியா எடுத்துக்கிட்டா அப்படி சிஸ்டம், அப்படி நிலைப்பாடோட போறான்,
புகழக்கூடாது, வழிகேடு வளர்ந்துடும் சொல்லிட்டு இவர் புகழ்றாரு. இப்ப இதுக்கு பேர் நிதானம், புத்தி கூர்மையா? இன்னும் சொல்றேன் பாருங்களேன், நம்முடைய நோக்கங்களை வேற பேசுறாரு, நம்முடைய உள் நோக்கங்கள் இருக்கு, நம்ம ஆள் மனசுல இருக்கக்கூடிய நோக்கம் இருக்கிறதே அதை கூட எடுத்து வச்சு பேசுறாரு. நோக்கங்களை எல்லாம் நம்ம தவறு சொல்ல மாட்டோம், அதுல கூட ரொம்ப இஹ்லாஸாக நிறைய அடி வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பப்ளிக்கா மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணுகிறார்கள், ரொம்ப தியாகம் பண்றாங்க என்று நம்முடைய நோக்கத்தை வேற வந்து என்ன பண்றாரு, அதை புகழ்ந்து இவரே பேசுறாரு, பாராட்டி பேசுறாரு.
நிலைப்பாடோட போறான். அது உள்ள எல்லாரும் நம்ம இஹ்லாஸ் இல்லைன்னு சொல்லுவோம். இல்லை, கடுமையா மார்க்கத்துக்காக இஹ்லாஸா உழைக்கிறான், கஷ்டப்படுறான், எல்லாம் செய்யறாங்க. மார்க்கத்துடைய என்னது தவ நோக்கங்களை தவறு சொல்லல. நோக்கம் அவங்களுக்கு Islam த்தை தூய்மையா எடுத்து வைக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கு. நிறைய அடியெல்லாம் பண்றாங்க, Islam த்துக்கு வாங்க சொல்றாங்க, இங்க சொல்றாங்க, பப்ளிக்கா மேடை போடுறாங்க, பகிரங்கமா பேச எல்லாம் செய்யறாங்க. ஆனால் எல்லாரையும் நம்ம இஹ்லாஸ்ன்னு சொல்ல முடியாது. இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் இஹ்லாஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்ப இவர் பாராட்டணும் என்று சொல்றாரா, பாராட்டக்கூடாதுன்னு சொல்றாரா? என்ன கொள்கையில இவர் இருக்கு? இவர் நிதானத்தில் இருக்கிறாரா, புத்தி கூர்மையில் இருக்கிறாரா? ஆக இதிலிருந்து என்ன தெரிய வருகிறதுன்னு சொன்னா, இவர்களுக்கு பின்னால் மக்கள் கிடையாது. அதான் சுருக்கம். மக்கள் இவர்களுக்கு பின்னால் கிடையாது. வெறுமனே இவர்களுடைய வீடியோக்களை பார்த்து ரசிக்கக்கூடிய ரசிகர் கூட்டம் மட்டும்தான் இவங்களுக்கு பின்னால் இருக்கிறதே தவிர, ஸ்ரீலங்கா Thowheed ஜமாத் மாதிரி ஒரு ஜனரஞ்சகமான அமைப்பு இவங்க கிடையாது. இந்த பொறாமையினால் ஏற்படுற தீங்கு தான் இது. எனவே இது போன்ற தீங்கிலிருந்து வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.